வணக்கம், நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுறேன். PRIYAVIJAY ACU CENTREல இருந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்கான வீடியோஸ் தான் இந்த இது. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம முழுதுமா பாருங்க. நன்றி. வணக்கம், நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன். PRIYAVIJAY ACU CENTREல இருந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கொத்தவரங்காய் ஜூஸு. கொத்தவரங்காய் ஜூஸ் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், நர்வஸ் சிஸ்டம் ப்ராப்ளம்க்கு எல்லாமே கொத்தவரங்காய் தான் வந்து மிக மிக சிறந்த ஒரு மருத்துவர்னே நம்ம வந்து சொல்லலாம். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், வாதம் சம்மந்தமான பிரச்சனை, இது எல்லாமே இந்த கொத்தவரங்காய் ஜூஸ் வந்து சரி பண்ணும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து கைகள் கால்கள் ஃப்ரீயாக நீட்ட முடியல, உடம்பு வந்து பெயினாக வந்து இருக்குது, அங்கங்கே பிடிச்சாப்புல இருக்குது, இல்லை நரம்பு வந்து இழுக்குது, அந்த மாதிரி எந்த விதமான நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்குமே இந்த கொத்தவரங்காய் ஜூஸை வாரம் ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்து வரலாம் சரியாகிற வரைக்கும். ஓகே, இது எப்படி பண்ணணும்னா ஒரு ஒரு பர்சன் தான் வந்து சாப்பிட்றீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து கொத்தவரங்காய் பீஸு அண்ட் then ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு முழு லெமன் எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய லெமனாக இருக்குன்னா அதில் ஒரு ஹாஃப் இல்லைன்னா கால்வாசி மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வடிகட்டி வந்து குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறது வந்து வெறும் வயிற்றுல எடுத்தால் ரொம்ப நல்லது. பட் காலையில் என்னால் போட முடியல, டைம் இல்லை அப்படின்னா ஒரு லெவன் ஓ கிளாக் மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக, that is லஞ்சுக்கு முன்னாடியாக நீங்கள் தாராளமாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாவது கேப் விட்டுட்டு நீங்கள் இந்த கொத்தவரங்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா வந்து இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.